الحمد لله، الحمد لله حمدا طيبا كثيرا. الصلاة والسلام على من أرسله الله للعالمين بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في مصحف المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. وقال عليه الصلاة والسلام: البر حسن الخلق والإثم ما حاك في صدرك وكرهت أن يطلع عليه الناس. كما قال عليه الصلاة والسلام: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما نافعا وفهما كاملا وشفاء من كل داء. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح يا فتاح. ஆரம்பமாக முதற்கண் காணிக்கையாக எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் உலகத்தார் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், அத்பா உத்தாபஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், சித்தீகீன்கள் என நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். ஆரம்பமாக அனைவரும் அல்லாவை பயந்து நடந்து கொள்ளுமாறு எனக்கும் நம் அனைவருக்கும் எச்சரித்தவனமாக எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் மனிதராக படைத்து அதிலும் ஆக உயர்ந்த நியாமத்தான இந்த நபித்துவ கல்வியை கொடுத்து அதை கற்க, கற்றுக் கொடுக்க, அதன் பிரகாரம் வாழ்ந்து அதன் பிரகாரமே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அல்லாவிற்கே எல்லா புகழும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலேயே சிறந்த மனிதர்களாக நபிமார்களை தேர்வு செய்தான். அந்த நபிமார்களுடைய நபித்துவத்தை அடுத்த தலைமுறையினருக்கு ஒப்படைப்பதற்காக வேண்டி சஹாபாக்களையும் முன் சென்ற நபிமார்களுடைய சீடர்களை தேர்வு செய்தான். அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த உம்மத் இறுதி உம்மத், இதற்கு பின் யாரும் நபியாக வரப்போவது கிடையாது. ஆனால் இந்த நபித்துவத்தின் பணி கியாமத்து நாள் காலை வரைக்கும் பாக்கியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சத்திய மார்க்கத்தை பரப்பவும் இந்த சத்திய மார்க்கத்தை பாதுகாக்கவும் உலகத்தில் அங்கங்கு சில பாதுகாவலர்களையும் சில பரப்புரையாளர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்கின்றான். அப்படி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் தேர்வு செய்திருக்கின்றான். மார்க்கத்தை பரப்புவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாதாரண நபர்களை கொண்டும், ஏன் விலங்குகளை வைத்து, ஏன் அறிவில்லாத ஜீவராசிகளை வைத்து கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை பரப்பி விடுவான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தீனை பாதுகாப்பதற்காக வேண்டி அதிலும் ஆக சிறந்த தேர்வு செய்யப்பட்ட உள்ளத்தை, அதற்கு தகுதி உடையவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்திருக்கின்றான். ஆக தீனை பரப்பக்கூடிய பரப்புரையாளர்களை விடவும் தீனை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர்கள் ஆகச் சிறந்தவர்கள். மனிதனால் கேட்க முடிகிறது, பார்க்க முடிகின்றது, நுகர முடிகின்றது. மேல பார்த்தா கீழே தெரியாது, கீழே பார்த்தா மேல தெரியாது, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த பக்கம் தெரியாது. ஒரு விஷயத்தை கேட்கும் போது இன்னொரு விஷயத்தை கேட்க முடியாது. ஆக மனிதனுடைய படைப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு அனைத்தையும் கொடுத்து படைத்திருந்தாலும் அதில் சில பலவீனங்களையும் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், அவனுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய அந்த ஆற்றல் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமிடம் இருந்து கியாமத்து நாள் காலை வரைக்கும் பிறக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் ஒரே இடத்திலிருந்து அவர்கள் அனைவரும் தனித்தனியாக தனித்தனி விஷயங்களை கேட்டால் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் எதை கேட்டார்கள் என்பதை அல்லாஹ்விற்கு சரியான ஞானம் இருக்கின்றது. ஆனால் இந்த பலவீனமான மனிதன் ஒரு விஷயத்தை கேட்கும் போது இன்னொரு விஷயத்தை அவனால் கேட்க முடியாது. ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை அவனால் பார்க்க முடியாது. ஒரு விஷயத்தை படிக்கும் போது இன்னொரு விஷயத்தை படிக்க முடியாது. அப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மனிதனை பலகீனமாகத்தான் படைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய கமாலு சிஃபாத், பரிபூர்ண அந்த தன்மையை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அந்த பரிபூர்ண சிஃபாத்துகளை நாம் மனிதர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி விளங்கினால்தான் நாம் எதை கேட்கக்கூடிய பட்சத்தில் யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்ற அந்த விஷயம் நமக்கு சரியான முறையில் விளங்க வரும்.
அல்லாவிடத்தில் நம்முடைய அந்த தோழமையை, அல்லாவிற்கும் நமக்குமான உறவை எப்படி ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாம் சரியான முறையில் தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஃப்ரெண்டு அவன் என்னென்ன நமக்கு செய்வான்னு தெரிஞ்சாதான் அவன் கூட நம்ம சேர்ந்திருப்போம். இன்று அற்ப அரசியல் கட்சிக்காரர்கள் என்ன பண்றாங்க, இங்க போனா நல்லது கிடைக்கும், இங்க போனா எனக்கு அது கிடைக்கும் என்று தங்களுடைய சுயநலத்தையும் தங்களுடைய சுய லாபத்தையும் அற்ப லாபங்களையும் பார்த்து கொண்டு அவர்களுக்கு பின்னால் செல்கிறார்களே தவிர அவர்கள் சமூகத்திற்கு எதையும் செய்ய போவதும் கிடையாது, அவர்கள் மூலமாக செய்து சாதனை படைத்ததும் கிடையாது. அப்படி எத்தனையோ நஷ்டங்கள் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை யாருக்கு எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு சரியாக தெரியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்காக வேண்டி நாம் அப்படியே இருந்துவிடக்கூடாது. அதுக்காக வேண்டி கேட்கணும், முயற்சிகள் செய்யணும், அதற்காக சில ஸ்டெப்புகளை எடுத்து வைக்க வேண்டும். நம்முடைய நப்சு, பலவீனமான அந்த நப்சு, அம்மாரத்தும் பிசு, கெட்டதை ஏவக்கூடிய அந்த நப்சில் நாம் வலது காலை வைத்து விட்டால் அடுத்த காலை நாம் சொர்க்கத்தில் தான் வைப்போம். அப்படிதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டமைத்திருக்கிறான். வமன் நஹன் நப்ச அனில் ஹவா, யார் தன்னுடைய மனோ இச்சையை விட்டு தவிர்த்து கொண்டாரோ, பாதுகாத்து கொண்டாரோ, அவர் அவ்வளவு வெற்றி கிடைச்சிரும். இந்த உலகத்திலேயே அவருக்கு என்னது மாபெரும் வெற்றிகள் கிடைத்துவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய அந்த வலா, அந்த வைப்பை அப்படித்தான் வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படி மனிதன் நல்லது செய்யறதுக்கும் அல்லாஹ் கத்து கொடுத்திருக்கான், கெட்டது செய்யறதையும் அல்லாஹ் கத்து கொடுத்திருக்கான். மனிதனுக்கு நல்ல விஷயத்தை மட்டும் இல்ல, நல்ல விஷயம் எப்படி தெரியுமோ அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கெட்ட விஷயமும் கத்து கொடுத்திருக்கான். ஏன்? ரெண்டு விஷயம் இருந்தால்தான் அதில் ஒன்றை தேர்வு செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை தாருல் இம்திஹான், ஒரு தேர்வு கூடமாகவே வைத்திருக்கிறான். கொஷின் பேப்பர்ல சூஸ் the correct answer அப்படின்னு இருக்கும். ஒண்ணுதான் கரெக்டா இருக்கும், ஒண்ணுதான் கரெக்ட். ஆனா 4 ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. அந்த 4 ஆப்ஷன்ல ஒண்ணுதான் நம்ம செலக்ட் பண்ணணும். அந்த ஒண்ணு கரெக்டா இருக்கணும். அந்த ஒண்ணு என்னன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஹதீஸிலும் அவர்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகள் மூலமாக இதுதான் correct answer, choose the correct answer அப்படின்னு சொல்லிட்டாங்க. இடம் காலியா இருக்கு, அதை நம்ம ஃபில் பண்றது மட்டும்தான் நம்ம வேலை. ஆனால் இதுதான் கரெக்டான ஆன்சர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட நம்ம என்ன பண்றோம், அதுல தவறான ஆப்ஷன்களை தான் தேர்வு செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் நம்முடைய மார்க்கு டிக்ரீஸ் ஆகிக்கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் எத்தனையோ பல இடங்களில் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நீங்க ஒருவருக்கொருவர் என்ன பண்ணிக்கோங்க, நல்ல விஷயத்திற்காகவும் இறையச்சத்திற்காகவும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்திற்காகவும் வரம்பு மீறக்கூடிய விஷயத்திற்காக வேண்டியும் ஒருவருக்கொருவர் என்ன பண்ணாதீங்க, உதவி செய்து கொள்ளாதீங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டனை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தண்டனையில பெரிய தண்டனை என்னன்னா, அது தண்டனைனே நமக்கு தெரியாது. அதுதான் அல்லாஹ்வுடைய சில தண்டனைகள், மறைமுக தண்டனைகள் அல்லாஹ் கொடுத்துருவான். தொழுகையில நிக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்கும், ஆனா அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், ரேஷன் கடையில ரொம்ப நேரம் நிக்க வச்சிருவான், பேங்க்ல போயிட்டு ரொம்ப நேரம் நிக்க வச்சிருவான். தொழுகை 7 நிமிஷம் 8 நிமிஷம் அங்க நிக்கிறதுக்கு நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும், தொழுகைக்கு சீக்கிரமா வர்றது கஷ்டமா இருக்கும். அதனால அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை ரேஷன் கடையில ரொம்ப நேரம் நிக்க விட்டுருவான், பேங்க்ல ரொம்ப நேரம் நிக்க விட்டுருவான். ஆனால் பேங்க்ல நிக்கிற நமக்கு, ரேஷன்ல நிக்கிற நமக்கு என்ன தெரியாது, நம்ம தொழுகைக்கு லேட்டா வந்ததுனாலதான், தொழுகைக்கு நின்ன சடைவேற்பட்டதுனாலதான் அல்லாஹ் இங்க நம்மளை நிக்க வச்சிருக்கான்ற தண்டனை அப்படின்றது நமக்கு விளங்காது, அப்படின்றது விளங்காது. ஆனால் அல்லாஹ்வுடைய மறைமுக தண்டனைகள் இப்படித்தான் இருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கூறுகிறான், வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். சில தப்பு நடக்கும், தண்டனைகள் இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், அல்லாஹ் நம்மளை இது பண்றான், சோதனை பண்றான் அப்படின்னு. இன்னும் சில தண்டனைகள், இன்னும் நம்ம செய்யக்கூடிய தப்பு இது தப்புன்னு தெரியாது, அதனால என்னது அல்லாஹ் மறைமுக தண்டனையை கொடுத்து நம்மளை சோதிச்சிருவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எப்பொழுதும் நல்லதை ஏவணும், நல்லதை செய்யணும். எப்பொழுதுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, குறிப்பாக மாணவர்கள், மாணவ பருவத்துல நம்ம எப்பயுமே என்ன பண்ணிடக்கூடாது, ஒண்ணு தப்பு செய்யக்கூடாது ஒண்ணு, அதே போல அந்த தப்பிற்கு துணையும் போகக்கூடாது, தப்பும் செய்யக்கூடாது, தப்பிற்கு துணையும் போகக்கூடாது. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரு அழகிய ஹதீஸ சொல்லி காட்டுறாங்க. ஒரு கப்பல் கீழ்த்தளம் மேல்தளம் ரெண்டு தளம் இருக்கு. கீழ்த்தளத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தண்ணி இல்ல குடிக்கிறதுக்கு, அவங்க என்ன பண்ணணும், மேலதான் போய் தண்ணி வாங்கி குடிக்கணும். அந்த கீழ்த்தளத்துல இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க, மேல போயிட்டு கஷ்டமா இருக்கு, அதனால நம்ம என்ன பண்ணலாம், கீழேயே ஓட்டை போட்டுடலாம், கப்பல்லையே ஒரு ஓட்டை போட்டுடலாம். கப்பல்ல ஓட்டை போட்டா என்ன ஆகும், ஒட்டுமொத்த கப்பலும் மூழ்கிரும். கீழே இருக்கிறவன் மேல இருக்கிறவன் எல்லாருமே தண்ணியில மூழ்கி நாசமா போயிருவாங்க. அப்போ அந்த கீழே அவன் ஓட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லும் போதே மேல இருக்கிறவன் என்ன பண்ணணும், தடுக்கணும். ஓட்டை போடக்கூடாதுப்பா, நான் தண்ணி கொடுக்குறேன், நீ வா மேல அப்படின்னு சொல்லணும்.
அப்போ ஒருவேளை அவன் தடுக்காத பட்சத்தில் இவன் ஓட்டை போட்டுட்டான்னா என்ன ஆயிரும், ரெண்டு பேரும் கீழ் ஃப்ளோர்ல இருக்கிறவனும் மேல் ஃப்ளோர்ல இருக்கிறவனும் எல்லாருமே மூழ்கி நாசமா போயிருவாங்க. அந்த மாதிரிதான் ஒரு தவறு நமக்கு தெரியக்கூடிய பட்சத்தில் அதை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், அன்பா பண்பா தடுக்கணும். மாணவர்களை சொல்றேன் நான், சரியா? நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. அவனை தடுக்கிறதுல முதல் நாம தான் இருக்கணும். அவனை தடுக்கக்கூடிய முதல் நபரா என்னதான் இருக்கணும், நான் தான் இருக்கணும், நாம தான் இருக்கணும். என்னுடைய நண்பர்கள், குறிப்பா சொல்றேன், என்னுடைய நண்பர்கள் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னுடைய நண்பர்கள் யாருமே எனக்கு தப்பான விஷயத்த சொன்னது கிடையாது. அவங்க கிட்ட தப்பான விஷயத்த பேசுறதுக்கு எனக்குமே தைரியம் கிடையாது. என்னுடைய நண்பர்கள் கிட்ட சினிமா பத்தி பேசுறதுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. அவங்க கிட்ட தப்பான விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. காரணம் என்னன்னா, யாருமே என்ன பண்ணிக்க மாட்டோம், இந்த மாதிரி விஷயங்களை பேசிக்க மாட்டோம். இந்த மாதிரி விஷயங்களை எங்களுக்கு மத்தியில பேசிக்கவே மாட்டோம். அல்லாஹ்வுடைய கிருபையில அப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைக்கிறது பெரிய பாக்கியம். அந்த மாதிரி நண்பர்கள் வேணும்னு துவா கேட்கணும். அப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைக்காத பட்சத்தில் அந்த நண்பர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உலகத்திலே நம்மை வழிகெடுத்து நாளை மறுமையில் அந்த நபர் என்ன தெரியுமா சொல்லுவான், யா லைத்தனி லம் அத்தஹிதுஹு ஃபுலானன் ஹலீலா, இவனை போய் ஹலீலாக என்னுடைய நண்பராக எடுத்துக்கொண்டேனே, எனக்கு நஷ்டமா போயிருச்சே அப்படின்னு நாளை மறுமை நாள்ல அவன் தன்னுடைய ஃப்ரெண்டை சொல்லி வருத்தப்படுவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தெளிவா சொல்றான். வேற யாரையுமே அல்லாஹ் சொல்லல. இவர் போய் எனக்கு அப்பாவா பிறந்துட்டாரே, இவர் எங்க அம்மாவா இருக்கே, இவன் என் தம்பியா இருக்கிறானேன்னு சொல்லி வருத்தப்பட மாட்டான். இவனை போய் என் ஃப்ரெண்டா எடுத்துக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி நாளைக்கு மறுமை நாள்ல அவன் வருத்தப்படுவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃப்ரெண்டு எவ்வளவு முக்கியம், ஒரு தோழமை எவ்வளவு முக்கியம் அப்படின்ற விஷயத்தை இந்த குர்ஆனினுடைய வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஆக நம்முடைய தோழர்கள், சில வசனங்கள், நண்பர்கள் அப்படின்னு சொன்னாலே நல்லவன் தான் அப்படின்னு, அப்படியெல்லாம் கிடையாது. இன்று நண்பர்கள் எப்படி ஆகிவிட்டார்கள்? கெட்டதை ஏவக்கூடியவர்கள், கெட்டதை பரப்பக்கூடியவர்கள், தவறுக்கு துணை போனவர்கள் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அப்படிப்பட்ட நண்பர்களாகவும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட செயல் செய்து சமூகத்திற்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய, சமூகத்திற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய நபர்களாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இது என்னது? எது நம்ம செய்யறோமோ அது திருப்பி வரும். எது நம்ம செய்யறோமோ அது திருப்பி வரும். எண்ணத்தை விதைச்சோமோ அதுதான் வரும். நல்லதை விதைச்சா நல்லது வரும், கெட்டதை விதைச்சா கெட்டதுதான் வரும். நாம இங்க இருந்து மதரசால இருந்து நல்லது செஞ்சா நம்ம வீட்டுல எல்லாம் நல்லா இருப்பாங்க, எல்லாருமே நல்லா இருப்போம். நாம இங்க இருந்து ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டா, இல்ல நாம ஃபீ நப்சிஹி தனியா எங்கேயாவது தப்பு செஞ்சுட்டா, ஒண்ணு நமக்கு அது பாதிப்பு, ஆனா குடும்பத்துல ஒரு தனிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படும். அந்த பாதிப்புக்கு மறைமுக காரணம் நாமளா தான் இருப்போம். அந்த பாதிப்பிற்கு ஒரு மறைமுக காரணம் நாமளா தான் இருப்போம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு அல்லாஹ் நம்மளெல்லாம் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ நல் விஷயங்கள், பிர், பெற்றோர்களுக்கு மத்திய நம்ம பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய நல்லுபகாரங்கள், நம்முடைய நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய நல்லுபகாரங்கள், நம்முடைய மனைவி மக்களுக்கு செய்யக்கூடிய உபகாரங்கள் எத்தனையோ லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்காங்க. எத்தனையோ நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. பிலா அததி மஹ்சூரின், அதை கணக்கிலேயே கொண்டு வர முடியாத அவ்வளவு விஷயங்கள் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லியிருக்காங்க. பிர், நல்ல விஷயத்தை சொல்றது, செய்யறது, அதை நம்முடைய வாழ்வியல் நெறியாக கொண்டு வருவது எல்லாமே என்னது? ரொம்ப அவசியம். எல்லாமே ரொம்ப அவசியம். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்க். பிர்ரு அது ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல ஒரு நற்குணம், அது ஒரு அழகிய நற்குணம். ஆனால் வல் இஸ்மு, இஸ்ம் என்பது என்னது? மா ஹாக்க ஃபீ சத்ரிக, உன்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு கெட்ட விஷயம். அதை மக்கள் பார்த்தா என்ன பண்ணுவாங்க? என்னடா இவர் இப்படியா, இவர் என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு யோசிச்சிருவாங்கன்னு நினைச்சா அது என்னது? அது இஸ்மாக இருக்கு. அப்படிப்பட்ட தவறை விட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஹதீஸில் பல விஷயங்களை, இந்த பிர், நல்லது ஏவி நல்லதை தடுத்தல், இந்த விஷயங்களை எல்லாம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் நமக்கு தெளிவாக கூறியிருக்கிறார்கள். ஃப இன்ன சிதுக அலைக்கும் பி சிதுக் ஃப இன்ன சிதுக யஹ்தி இலல் பிர். உங்களுக்கு உண்மையான முறையில் நாம் இருக்க சொல்லி ஏவுகிறேன். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, உண்மையாக இருக்க. அலைக்கும் பி சிதுக் ஃப இன்ன சிதுக யஹ்தி இலல் பிர், அந்த உண்மை தன்மை நல்லதின் பக்கம் நம்மை கொண்டு செல்லும். இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, அந்த நாம செஞ்ச நல்ல விஷயம் நம்மை சொர்க்கத்து வரைக்கும் கூட்டிட்டு போகும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாருமே சொர்க்கத்திலிருந்து தான் வந்திருக்கோம். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொர்க்கத்திலிருந்து தான் வந்தாங்க. ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் சொர்க்கத்திலிருந்து தான் வந்தாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அங்கிருந்து இங்க அனுப்பும் போது ஒரே ஒரு நசியத்து பண்ணி அனுப்புறான், ஒரே ஒரு உபதேசம் செய்து அனுப்புறான். ஃப இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, என் புறத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். யார் என்னுடைய அந்த நேர்வழியை பின்பற்றுவாரோ அவர் எதையும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு உபதேசம் செய்து அனுப்புகின்றான். அந்த உபதேசம் கியாமத் நாள் காலை வரை வரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அந்த உபதேசம் பொருந்தும்.
அல்லாஹ்வுடைய அந்த வழிகாட்டுதல்களை நம்முடைய வாழ்வியல் நெறியாக நாம் மாற்றிக்கொண்ட பட்சத்தில் இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாக்கியத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இறையச்சத்தை கேட்டு அதே போல் நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் அதிகம் அதிகமாக கேட்கணும். நாம நல்ல சம்பாத்தியம் சம்பாதிக்கிறோம், நல்ல சம்பாத்தியத்தை கொஞ்சமே கொஞ்சம் சம்பாதிச்சாலும் அதன் மூலமாக சாப்பிடக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் நல்ல முறையில வளருவாங்க, அவங்களுடைய உடல் நலம் நல்ல முறையில இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையும் நல்ல முறையில இருக்கும். நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, சில பேர் கம்மியா தான் சம்பாதிப்பாங்க. அந்த கம்மியா சம்பாதிச்சு அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும், மன நிம்மதியோட இருப்பாங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வராது, பிள்ளைகளுக்கு மத்தியில சண்டை வராது, நல்ல இணக்கமா இருப்பாங்க. கணவன் மனைவி பிள்ளை மாமியார் மருமக அப்படின்னு குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்களுடைய சம்பாத்தியம் ஹலாலான முறையில இருக்கும், உழைச்சு வாங்கின சம்பாத்தியமா இருக்கும். அதே இன்னொருத்தனை பாருங்க, நல்ல லட்சக்கணக்கான ரூபாய் வச்சிருப்பான், ஆனா செஞ்சதெல்லாம் என்னது, ஹராமான வருவாய் மூலமாக வந்திருந்தால் அவனுக்கு கண்டிப்பா மன நிம்மதி இருக்காது. அந்த ஹராமான சம்பாத்தியத்தின் மூலமாக தன்னுடைய பிள்ளைகள் வளர்ந்திருந்தால் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சரியா இருக்காது. ஏன் அப்படின்னா இவர் ஹராமா சம்பாரிச்சு பசங்களுக்கெல்லாம் கொடுத்து இவர் செத்து கபரஸ்தானுக்கு போயிருப்பாரு. ஆனால் அதன் மூலமாக வளரக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய எல்லாமே கேள்விக்குறி மாதிரி தான் இருக்கும், எல்லாமே ஆச்சரியக்குறி அல்ல, எல்லாமே கேள்விக்குறி மாதிரி தான் இருக்கும் அவங்களுடைய பிள்ளைகளுடைய அந்த வாழ்க்கை வரலாறுகள் எல்லாம். நானும் எங்க ஊர்ல சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். சில பேர் வட்டி வாங்கி அவங்களுடைய வட்டி வாங்கினா என்ன பண்ணுவாங்க, பொண்டாட்டி பசங்களுக்கு தானே போய் கொடுப்பாங்க. அதன் மூலமாக சம்பாதித்து சாப்பிட்ட பல நபர்கள் உருப்படாம போய் அவர்களுடைய மனைவி மக்களுக்கு மத்தியிலே தலாக் ஏற்பட்டு அவங்க குடும்பம் உருப்படாம போய் அப்படியாயி இப்படியாயி என்று பல விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக சம்பாத்தியம் ரொம்ப முக்கியம். எவ்வளவு சம்பாதிக்கிறோன்றது முக்கியம் இல்ல, எப்படி சம்பாதிச்சோம் அப்படின்றது முக்கியம். நாம கணவன் மனைவி நல்ல முறையில் இருக்க வேண்டுமா, ஹலாலான முறையில சம்பாதிச்சுட்டு கொண்டு வந்து அந்த மனைவி மக்களுக்கு கொடுக்கணும். நாம் மரணித்த பின்பாகவும் நாம் மண்ணோடு மண்ணாகி மக்கி போன பின்பாகவும் நம்முடைய கணவன் மனைவிகள் நல்ல முறையில் இருக்க வேணும்னா அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், சம்பாதிக்கும் போதே ஹலாலா பார்த்து சம்பாதிக்கணும். ஹராமான முறையில ஒரே ஒரு ரூபா கூட என்ன பண்ணிடக்கூடாது, சம்பாதிச்சு கொடுத்துடக்கூடாது. எங்க வீட்டுல நாங்க எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ என்னுடைய தந்தையார் ஒரு விஷயம் சொன்னாங்க எங்க கிட்ட எல்லாம் பேசும்போது, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு தடவை கூட என்ன பண்ணதில்ல, ஹராமான வருவாய நான் சம்பாதிச்சதும் இல்லை, வீட்டுக்கு கொண்டு வந்ததும் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் ஒரு தடவை வேலை செய்யும் போது, எங்க அத்தா வேலை செய்யும் போது ஒரே ஒரு தடவை கறி கடையில என்ன பண்ணிட்டேன், ஒரு பொட்டலம் கறியை கூடுதலா எடுத்துட்டேன். எடுத்துட்டு என்ன பண்ணேன், நான் அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போல வித்துட்டேன். வித்துட்டு அதுல இருந்து 4 ரூபாய் வந்துச்சு. அந்த 4 ரூபாவை என்ன பண்றது, நான் செலவு பண்றதான்னு தெரியாம அந்த செலவும் பண்ணல, நான் ஓனர்கிட்டயும் சொல்லல. அந்த 4 ரூபாய் என்ன பண்ணிட்டேன், அடுத்த ஆளுக்கு கொடுத்துட்டேன். இருந்தாலும் என் மனசு குறுகுறுன்னு குத்துச்சு அப்பவே அப்படின்னு சொன்னாங்க. அது நடந்து 32 வருஷம் ஆயிருச்சான். ஆனாலும் இருந்தாலும் எங்க தந்தை அதை சொல்லி, நான் இது இந்த ஒரே ஒரு தடவை மட்டும்தான் இந்த மாதிரி ஆச்சு என் வாழ்க்கையில. ஆனா எங்க அத்தா எல்லாத்தையும் உட்கார வச்சுக்கிட்டு நான் எப்பயுமே என்ன பண்ணதில்லை, உங்களுக்கு ஹராமான ஒரு ரூபா கூட நான் வீட்டுக்கு கொண்டு வந்ததில்லை, நான் சம்பாதிச்சதும் இல்லை, அதன் மூலமாக என் பிள்ளைகளுக்கும் என் மனைவிக்கும் நான் ஒண்ணுமே கொடுத்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாவே எங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுச்சு. உண்மையாவே அப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு நம்ம மனைவிக்கு அது கொடுக்கணும், அது வாங்கி கொடுக்கணும், இது வாங்கி கொடுக்கணும்னு என்ன பண்றோம், பினான்ஸ் லோனு அதிலெல்லாம் போய் சிக்கி சின்ன பின்னமா போயிடுறோம். அதுல சிக்கி சின்ன பின்னமா போயிடுறோம். எந்த குடும்பத்துல லோன் வாங்கி நல்லா இருக்கிறதா ஒரே ஒரு குடும்பத்தை சொல்ல முடியுமா? ஒரே ஒரு குடும்பத்தை சொல்ல முடியுமா? பினான்ஸ் வாங்கிட்டு நாங்க நல்லா இருக்கோம் ஜம்முன்னு இருக்கோம்னு சொல்ற ஒரு குடும்பத்தை காட்ட முடியுமா? முடியவே முடியாது. அவங்க என்ன பண்ணலாம், வெளி தோற்றத்துல நல்லா இருக்கலாம், வெளி ஆடைகள் நல்லா போட்டுக்கலாம், ஆனா உள்ள மனசு எப்படி இருக்காது, நல்லாவே இருக்காது. எப்போ 5ஆம் தேதி வரும்னு பயமா இருக்கும், எப்போ யாராவது வீட்டு வாசலுக்கு வந்துருவாங்களான்னு பயமா இருக்கும். பயத்திலேயே வாழ்க்கை கழியக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன நிம்மதியை இந்த விஷயத்தை எல்லாம் குறைவான ஹலாலான பணத்துல வச்சிருக்கான், அதுலதான் பரக்கத்து இருக்கு. ஆனால் நாம என்ன நினைக்கிறோம், 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும், மாப்பிள்ளை இருக்காரா, மாப்பிள்ளை எவ்வளவு சம்பாதிக்கிறாரு அப்படின்னு தான் கேட்கிறோம். இன்னைக்கு மாப்பிள்ளை இப்ப எல்லாம் பல மாப்பிள்ளை என்ன ஆயிட்டான், ஹான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கான், கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கான், மது குடிச்சுக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது, அது கேட்கறதே இல்லை யாருமே. அது குடிச்சு அந்த மது பழக்கம், அந்த கஞ்சா அதெல்லாம் போட்டு ஒரு கட்டத்துல அவனுக்கு எதுவே வேலை செய்யறது இல்ல, உறுப்புகளே வேலை செய்வதில்லை. உறுப்புகள் எல்லாம் என்ன ஆயிருச்சு, உயிரோட்டம் உள்ள உறுப்புகள் எல்லாம் செத்து மக்கி போயிருச்சு. அதை கேட்கறது இல்ல. ஆனா என்ன பண்றாங்க, மாப்பிள்ளை எவ்வளவு சம்பாதிக்கிறாரு அப்படின்னு கேக்குறாங்க. இன்னைக்கு மாப்பிள்ளை நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாரு, நல்லா சம்பாதிப்பாரு. மாப்பிள்ளை 10வது நாளே ஏதாவது ஆயிருச்சு, கல்யாணம் பண்ண 10வது நாளே ஏதாவது ஆயிருச்சுன்னா என்ன பண்றது? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று மாப்பிள்ளை தேடுற பட்சத்துல அவங்களுடைய சம்பாத்தியத்தை கேட்காதீங்க. அந்த சம்பாத்தியம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிரும், இன்னைக்கு இருக்காது, நாளைக்கு வந்துரும். ஆனால் அவர்களிடத்தில் என்ன நல்ல பழக்கம் இருக்குன்னு பாருங்க. நல்ல பழக்கம் ரொம்ப அவசியம். இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் என்ன பண்றது இல்ல, என்ன சம்பாதிக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்க, அது துபாயா கத்தாரா அப்படியே இன்டர்நேஷனல் லெவலுக்கு போயாச்சு. ஆனா என்ன பண்றது இல்ல, அவன்கிட்ட என்ன பழக்கம் இருக்குன்னு பாக்குறது இல்ல. நல்லவனா கெட்டவனா, அவனுடைய கம்யூனிகேஷன் சர்க்கிள் என்ன அப்படின்னு நம்ம பாக்குறது இல்ல, அங்க பார்க்க தவறிடுறோம். இன்னைக்கு பல குடும்பங்கள் வெளியே பார்த்தா எப்படி இருக்கான், வெளியே பார்த்தா எப்படிப்பா இருக்கான், வெளியே ஷேர்வாணி அந்தர் பரேஷானி, வெளியே பார்த்தா ஷேர்வாணி போட்டுக்கிட்டு நல்லா இருக்கிறாங்க, இப்ப பார்க்க நல்லா இருக்காரு அப்படின்னு. உள்ள எல்லாமே என்னது பரேஷானி, எல்லா பழக்கமும் இருந்திருக்கு. அது தெரியாம என்ன பண்ணிடுறாங்க, கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு என்னது குத்துது கொடையுதுன்னு சொன்னா என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த நேரத்துல எதை கேட்டிருக்கணுமோ அது கேட்டிருக்கணும். பெண் வீட்டார்கள் என்ன பண்ணணும், ஆண் வீட்டார்களை இந்த பழக்கம் இருக்கா என்ன, அவருடைய கம்யூனிகேஷன் என்ன, அந்த சர்க்கிள் என்ன, என்ன சம்பாதிக்கிறாரு போறாரு, என்ன சம்பாதிக்கிறாருன்னு கேட்கணும், எவ்வளவு சம்பாதிக்கிறாருன்னு கேட்க கூடாது. மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறாருன்னு கேட்கலாம். ஏன் அவருடைய தொழில் ஹலாலான தொழிலா ஹராமான தொழிலான்னு தெரிஞ்சுக்கணும். மாப்பிள்ளை ஒண்ணும் இல்ல, பேங்க்ல தான் வேலை செய்யறாரு, மாப்பிள்ளை பேங்க் மேனேஜரா தான் இருக்காரு அப்படின்னா என்னது அது முழுக்க முழுக்க வட்டியில தான் இருக்கு. முழுக்க முழுக்க அது வட்டி தானே, அதுலதான் கட்டமைக்கப்பட்டு இருக்கின்றது. அவருடைய குடும்பம் எப்படி நல்லா இருக்கும் தெரியாது, எப்படி நல்லா இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஏன் முழுக்க முழுக்க பேங்க் நம்ம இந்தியாவில் இருக்கு, பேங்க் எப்படிதான் இருக்கு, அவங்களுக்கு எப்படிதான் கொடுப்பாங்க காசை, வட்டியினுடைய அந்த இதுல இருந்தா எடுத்து தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி முஸ்லிம்கள் என்னவும் பண்ணக்கூடாது, நம்முடைய இடத்த எப்படி ஒரு மது கடைக்காரன் இந்த டாஸ்மாக் நடத்த நம்ம கொடுப்போமா, ஒரு கடையை வாடகைக்கு கொடுப்போமா, கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க மாட்டோம். அதே எப்படி கொடுக்க மாட்டோமோ அதே மாதிரி யாருக்கும் கொடுக்க கூடாது. பேங்க் வச்சு நடத்துறவனுக்கும் கொடுக்க கூடாது, பேங்க்குக்கும் என்ன பண்ணக்கூடாது, இடத்த கொடுக்க கூடாதுன்னு அது ஃபத்வா. வாடகைக்கும் கொடுக்க கூடாது. நம்முடைய இடத்தையோ நம்முடைய கடையையோ என்ன பண்ணக்கூடாது, வீட்டையோ பேங்க்குக்கு என்ன பண்ணக்கூடாது, கொடுக்க கூடாது. அதே மாதிரிதான் நம்முடைய வீட்டு பெண்களை பேங்க்ல வேலை செய்யறவனுக்கு என்னவும் பண்ணக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. பேங்க் வாட்ச்மேனுக்கு கூட கொடுக்க கூடாது. ஏன்? அவங்களுடைய சம்பாத்தியம் அப்படிதான். சம்பாத்தியத்தை கேட்கணும், எவ்வளவு சம்பாதிக்கிறாருன்னு கேட்கக்கூடாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதிரி விஷயத்துல நாம ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு சமூகத்துல நாம அதை யோசிக்கிறதே இல்லை. ஆனா மாப்பிள்ளை எவ்வளவு சம்பாதிக்கிறாரு அப்படின்னு நம்முடைய சிந்தனைகள் வேற மாதிரி போயிருது. ஆனா நம்ம நோக்கமே என்னதான், ஹலாலான சம்பாத்தியமா, ஹலாலான சம்பாத்தியத்துல 10,000 சம்பாதிச்சு நல்லா இருக்கிற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. நல்லா இருக்கிறதுனா என்ன, மனசு நிம்மதியா இருக்கணும், மனசு சுக்கூனா இருக்கணும், ராகத்தா இருக்கணும், மனைவி மக்களுக்கு மத்தியில் அந்த கம்யூனிகேஷன்கள் நல்லா இருக்கணும், பிரியத்தோட இருக்கணும். அதுதான் ரொம்ப அவசியமே தவிர அவங்க ஆடம்பரமா இருக்கிறது, இவ்வளவு நகை வச்சிருக்காங்க, அத்தனை பவுன் போட்டிருக்காங்க, பேங்க்ல இவ்வளவு காசு இருக்கு அப்படின்றது முக்கியம் இல்லை. அது என்னது, அது ஒரு வாழ்க்கையில ஒரு வந்துட்டு போற ஒரு பொருள், வந்துட்டு போற பொருள். எத்தனையோ நபர்கள் பணக்காரர்களாக இருந்து கடைசியா பக்கீர் ஆன வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும், நாமளே கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். எப்படி இருப்பான் ஆரம்பத்துல, சுல்தான் ஷா மாதிரி இருப்பாங்க, கடைசியில என்ன ஆயிருவாங்க, பக்கீர் ஷா மாதிரி ஆயிருவாங்க. சில பேர் பக்கீர் ஷா மாதிரி இருந்திருப்பாங்க, கடைசியில எப்படி இருப்பாங்க, சுல்தான் ஷா மாதிரி இருப்பாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம மாப்பிள்ளை கொடுக்கும் போது இதை தான் பார்க்கணும். அவனுடைய ஹேபிட் என்ன, பழக்க வழக்கம் என்ன, அதை தான் பார்க்கணுமே தவிர நம்ம என்ன பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு கயவஞ்சகர்கள் நயவஞ்சகர்கள் நம்முடைய இஸ்லாமிய வாலிபர்களை தான் பார்த்து பார்த்து சூறையாடிட்டு வராங்க. அந்த இன்னும் ஒரு ஸ்கூல்ல, நம்ம பக்கத்து ஊர்ல ஒரு ஸ்கூல்ல என்ன பண்ணிருக்காங்க, கஞ்சா, முஸ்லீம் ஸ்கூல் அது, கஞ்சா பொட்டலத்தை எடுத்து போட்டிருக்கான் இப்படி ஸ்கூல் கிரவுண்ட்ல. கஞ்சா பொட்டலத்தை போட நம்ம ஸ்கூல் பசங்க, முஸ்லீம் பசங்க தானே படிப்பாங்க முஸ்லீம் ஸ்கூல்ல, அங்க போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நம்முடைய முஸ்லீம் பசங்க எடுத்து ஆளாளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் அப்படி இப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்முடைய சமூகத்தில் இஸ்லாமிய அந்த வாலிபர்களையும் இஸ்லாமிய பெண்களை வச்சு என்ன பண்ணப்படுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மறைமுக தாக்குதல்கள் தொடுக்கப்படுது. அதெல்லாம் நம்ம சரியான முறையில் தெரிஞ்சு செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தந்தருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி செயல்பட்டு நம்முடைய சமூகத்தில் அனைத்து கட்டத்தையும் அனைத்து தரப்பினர்களுடைய ஈமானை பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கு அந்த ஈமானை சரியான முறையில் கொண்டு சேர்த்து செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவாஹு அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.